உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், அன்றாடம் எளிய மருந்துகளை நமக்கு சொல்லித் தருகின்ற நிகழ்ச்சி இது. இதிலே இன்று சில மருத்துவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். வாழை, இந்த பெனானா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற வாழை மரத்தினுடைய பட்டை, அதனுடைய சாறை எடுத்து தீப்பட்ட காயங்களின் மேலே பூசுவதனாலே வெகு சீக்கிரத்திலே இந்த தீப்பட்ட காயங்கள் ஆறிப்போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பொதுவாக தீப்பட்ட புண்ணாயின் எந்த மருந்து போட்டாலும் இருபத்தி ஓரு நாட்களுக்கு மேலாகத்தான் அது ஆறுவதற்கு காலம் பிடிக்கும் என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. ஆனால் இந்த வாழைப்பட்டை சாறு இன்னும் சீக்கிரத்திலே இந்த புண்களை ஆற்றும் தன்மையுடையது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அரச மரப்பட்டை அரச மரப்பட்டையை எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைத்து கொண்டு இரண்டு சிட்டிகை அளவு ஒரு டம்ளர் நீரில் இட்டு அதை ஊற வைத்து பின்னால் வடிகட்டி, அதாவது இரவு ஊற வைத்து விட்டு காலையிலே வடிகட்டி அதை இரு வேளையாக பாதி பாதியாக பகிர்ந்து நாம் பருகுகின்ற பொழுது தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல், விக்கல், தொண்டை வலி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக அரச மரம் பட்டையினுடைய தூள் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, சிசிஜியம் குமினி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஜம்போல் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, ஜம்பு என்று வடமொழியிலே பெயரை இதற்கு கொடுத்திருக்கிறார்கள். நேரடு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். இந்த நாவல் சீத பேதியை முறிப்பதிலே மிக உன்னதமான ஒன்றாக திகழ்கிறது. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே சீதபேதி என்று வந்தாலே ஐம்பது காசுகள், அதாவது இன்றைய மதிப்பிலே அரை ரூபாய் என்று வைத்து கொண்டால் அது பொருந்தும். அந்த அளவுக்கு பழச்சாறு கடையிலே நாவல் சர்பத் வாங்கி சாப்பிட்டால் இரண்டு வேளைகளிலே சீதபேதி என்பது தீர்ந்து போகும். அப்படி ஒரு மருத்துவத்தை நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அந்த வகையிலே இந்த நாவல் பழமாக இருந்தாலும் சரி, நாவல் கொட்டையாக இருந்தாலும் சரி, இந்த நாவல் கொட்டைகள் துவர்ப்பு, அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்கிறது.
அதனுடைய பட்டைகளும் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்று பேதியை நிறுத்தக்கூடியது, வெள்ளை போக்கை வெள்ளை ஒழுக்கை நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது, குருதி போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதனுடைய இலைகள், துளிர் இலைகள் ஒரு அற்புதமான மருந்தாகி அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக, வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றச் செய்யக்கூடிய வல்லமையுடையதாக, இது சிறுநீர் பாதையிலே இருக்கக்கூடிய எரிச்சலை சரி செய்யக்கூடியதாக திகழ்கிறது. இந்த நாவல் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நாவல் இலையை பயன்படுத்தி உடல் உஷ்ணத்தை தணித்து குடலில் உள்ள புண்களை ஆற்றி தொற்றுகளை நீக்கி கழிச்சல் மற்றும் சீத கழிச்சலை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நாவல் மரத்தின் இலைகள், ஏலக்காய், லவங்கப்பட்டை பொடி, பசும்பால், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டும் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். கொஞ்சம் பனங்கற்கண்டு. இதோட நாம இப்போ கொஞ்சம் ஏலக்காய், ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் பொடி, இரண்டு சிட்டிக்கை லவங்கப்பட்டை பொடி, பனங்கற்கண்டு, ஏலக்காய் பொடி, லவங்கப்பட்டை பொடி. இதோட நம்ம நாவல் இலைகள், நல்லா துளிரா இருக்கிற இலைகள் யூஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லது. இந்த இலை துளிரை இதோட சேர்த்துக்கலாம். கோடை காலத்துல நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனாலையும் அதே மாதிரி மாம்பழம் அதிகமா சாப்பிட்றதுனாலையும் டயரியான்றது ஒரு காமனான ப்ராப்ளமா இருக்கு. டயரியா மட்டும் இல்லாம டிசென்ட்ரின்னு சொல்லக்கூடிய சீத கழிச்சலுக்கும் இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். டயரியான் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலியும் சரி செய்யக்கூடிய மருந்தா இது இருக்கும். டயரியான் போது ஏற்படக்கூடிய டீஹைட்ரேஷனை போக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதோட நம்ம இப்போ பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் சேர்த்து இதை வடிகட்டிடலாம். நாவல் இலை, ஏலக்காய், பனங்கற்கண்டு, லவங்கப்பட்டை, பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து கழிச்சல் மற்றும் சீத கழிச்சல் இருக்கும் பொழுது தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாவும் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் தொற்றை போக்கி கழிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நாவல் அதனுடைய இலைகள் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையது. ஒரு டானிக் என்று சொல்லக்கூடிய உரமூட்டியாக பயன் தருகிறது.
ஸ்டொமாச்சிக் என்று சொல்லக்கூடிய வகையிலே வயிற்றிலே இருக்கின்ற அத்துணை தொல்லைகளையும் போக்கக்கூடியதாக இந்த நாவல் இலையும் சரி, கனியும் சரி, அதனுடைய பட்டையும் சரி நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. இங்கே நாவல் இலையோடு எலட்டேரியா காடுமோம் என்று சொல்லக்கூடிய ஏலம் சேர்த்திருக்கின்றோம். அதனோடு பனங்கற்கண்டு சேர்த்து பால் சேர்த்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். இது வயிற்று போக்கை நிறுத்தக்கூடிய ஒன்றாக, அதாவது பேதி என்று சொல்லுகின்ற கழிச்சலை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட வெள்ளை போக்கு, லுக்கேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை நிறுத்துவதாக திகழ்கிறது. இந்த நாவல் இலைகளை தீநீராக்கி அன்றாடம் இருவேளை வாய் கொப்பளித்து வருகின்ற பொழுது வாயிலே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண்கிருமிகளை வெளித்தள்ளி வாய் துர்நாற்றத்தை போக்கி பற்களுக்கும் ஈறுகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்றாகவும் இந்த நாவல் இலை விளங்குகிறது. இதனுடைய பட்டையை புதிதாக எடுத்து சாறு எடுத்து ஓரிரு தேக்கரண்டி சாறை தயிரோடு சேர்த்து இருவேளை அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே ஓரிரு நாட்களிலே சீதபேதி, வயிற்றுப்போக்கு, பெரும்பாடு இவற்றையெல்லாம் நிறுத்தக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இந்த நாவல் பட்டை விளங்குகிறது. நாவல் கொட்டைகளை நாம் எடுத்து தூளாக்கி அன்றாடம் ஒரு தேக்கரண்டி காலை மாலை என்று இருவேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது சர்க்கரை நோயை ஒரு ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையை குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. இந்த வகையிலே நாவல் இலையும் சரி, அதனுடைய பட்டை, அதனுடைய நாவல் கொட்டை நமக்கு பயன் தருவதாக விளங்குகிறது. நாவல் கனிகள் புதிதாக கிடைக்கின்ற பொழுது அது நமக்கு அற்புதமான மருந்தாகி வயிற்று புண்களை ஆற்றவல்லதாக விளங்குகிறது. கருப்பை நோய்களை போக்கத்தக்கதாக திகழ்கிறது. சிறுநீரக பாதையில ஏற்படுகின்ற தொல்லைகளை எல்லாம் போக்கி சிறுநீரகத்தை சீர்படுத்துகிறது. இப்படி கனி முதல் இலை வரை அற்புதமான பலன்களை பெற்றிருக்கிறது இந்த நாவல். இந்த நாவல் நமக்கு ஆடி மாதத்திலே நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை கிடைக்கின்ற காலத்திலே நாம் பயன்படுத்துதல் நலம், அல்லது பத்திரப்படுத்தி கொண்டு நாம் பயன்படுத்துவது என்பது நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நாவல் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.